நான் சொல்லும் இந்த 3 விசயங்களை செய்தால் 2024ஆம் ஆண்டு நிச்சயம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுதான் அமையும் என மூத்த வழக்கறிஞரும் அரசியல் தலைவருமான kapil sibil தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு தேர்தல் modiக்கும் எதிர்க்கட்சிகளுக்குமான தேர்தலாக இருக்கக்கூடாது. modi முன்மொழியும் கொள்கைக்கும் இந்தியாவின் இயல்பான மதசார்பற்ற கொள்கைக்குமான போராக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்தில் எந்த கட்சி வலிமையாக உள்ளதோ அந்த கட்சிக்கு தலைமை பதவியை விட்டுக் கொடுத்துவிட்டு பிற எதிர்க்கட்சிகள் அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். குறிப்பிட்ட தொகுதியை பெறுவதில் போட்டியிடுவது, முந்திக் கொண்டு வேட்பாளரை அறிவிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த 3 முக்கிய தீர்மானங்களை எதிர்க்கட்சிகள் ஒப்புக்கொண்டால் 2024 தேர்தலில் மீண்டும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மூன்றாம் அரசு அமைவதில் எந்த சந்தேகமும் இல்லை என தெரிவித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் வரும் 23ஆம் தேதி nitish kumar தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர்களின் பிரம்மாண்ட கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin, Kerala முதலமைச்சர் pranavi vijayan, மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இதனையொட்டி சமாஜ்வாதி ராஜ்யசபா எம்பியான kapil sibil இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.